வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்வை மூஞ்சிலே அடிச்சிரு அப்படின்ற மாதிரி Divya Sandra கிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்வை ஃபஸ்ட்டு நம்பாதீங்க அப்படின்றத வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஏன்னா சாட்டர்டே எபிசோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாரு கோல் மூட்டி அப்படின்ற விஷயத்தை வந்து விஜய் சேதுபதி சாரே வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் கோல் மூட்டின்ற மாதிரி சொல்லியிருப்பார் ஒரு விஷயத்தை வச்சு. ஏன்னா எஃப்ஜேவோட ஃபேமிலி பற்றி பிரஜன் பேசினதாகவும் அதை வந்து ஷோவில் தான் வந்து எஃப்ஜேக்கு தெரிய வர அவர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆனார். அப்போது விஜய் சேதுபதி சார் என்ன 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 நடக்குது அங்கே அப்படின்னு கேட்டப்ப ஸோ ரொம்ப து துள்ளுறாரு இவர் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்லி லைக் சிமுலேட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் and then Vijay Sethupathi sir பார்வை பற்றி சொன்ன விஷயம் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி சாண்ட்ரா அண்ட் then Divya இந்த டிஸ்கஷனில் வந்து வராங்க. பார்வதி ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா நீ அதை என்கரேஜ் பண்ணாத, அவங்க ஏதாவது உனக்கு தப்பாக படுது அப்படின்னா அப்படியே போட்டு உடச்சிரு, அப்படியே மூஞ்சில் அடிச்சிரு அப்படின்ற மாதிரி Divya வந்து சாண்ட்ராக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வைல்ட் கார்டு உள்ளே வந்த உடனே வந்து கொஞ்சம் அஃபண்ட் ஆனாங்க வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை பற்றி விஜய் பார்வதி. அதுக்கப்புறம் ஓகே இந்த இது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்ட்டு அவங்க கூடயே சேர்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே சொல்கிறதும், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சொல்கிறதும் அப்படின்ற மாதிரி ஒரு கோல் மூட்டி வேலையை தான் வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தான் வந்து Divya இப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க. என்னையே வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி அவங்க என்கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. நான் உடனே வந்து இப்போ எதுக்கு நீ அப்படி பேசுகிற அப்படின்ற மாதிரி கேட்டோடனே அப்ரப்டாக வேற ஒரு பாயிண்ட்டை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா நீ அதை கேட்டுக்கிட்டே இருக்க, ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்காங்க, அதை நீ வந்து அலோ பண்ணாத, அதை அங்கேயே ஸ்டாப் பண்ணு அப்படின்ற மாதிரி Divya சாண்ட்ராக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவுரை கூறிட்டு இருக்காங்க. மேபி அடுத்த வாரம் இன்னும் எங்கேஜிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் பார்வதி வந்து தனியாக போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆள் தேவை. இப்போ அமித் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க, பட் அவங்க இன்னும் ஸ்டில் சிங்கிளாக தான் இருக்காங்க. Which means watermelon star போனதுக்கப்புறம் கமருதீனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா அவங்க மூணு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்றனால அவங்க தனியாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக உ உக்கிரத்தில் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். Let's see இந்த வாரம் இவங்க மூணு பேரும் சாண்ட்ரா, பிரஜன் அந்த Divya கண்டிப்பாக பார்வதியை வந்து அந்தளவுக்கு பேச விட மாட்டாங்க. ஸோ பாரு வந்து ஏதாவது பேச வந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர், ஐ மீன் இவங்க மூணு பேர் அண்ட் then பாரு, இவங்க கேங் அண்ட் then பாரு அப்படின்ற மாதிரி சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. Let's wait and watch. And then இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Divya கரெக்டாக தான் சொன்னாங்களா, கரெக்டாக அனலைஸ் பண்ணி சாண்ட்ராக்கு வந்து கைட் பண்ணுறாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.